முன்னாள் பிரதமர்களான PV Narasimha Rao, Chaudhary Charan Singh மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மறைந்த வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan ஆகிய மூவருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது பற்றிய அறிவிப்பை பிரதமர் மோடி தமது அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். 1991 முதல் 96 ஆண்டு வரையிலான காங்கிரஸ் ஆட்சியின் பிரதமராக பதவி வகித்த PV Narasimha Rao இந்தியாவை வழிநடத்திய சிறந்த தலைவர் என்று பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். அவருக்கு பாரத ரத்னா விருதை தாம் அறிவிப்பதில் பெருமிதம் கொள்வதாக பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். நாட்டின் ஐந்தாவது பிரதமராக 1979 ஆண்டு பதவி வகித்த உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சௌத்ரி சரண் சிங்குக்கும் பாரத ரத்னா விருதை ஒன்றிய அரசு சார்பில் பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி MS சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருதை அறிவித்துள்ள பிரதமர் மோடி இந்திய விவசாயத்தை நவீனமயமாக்கியதில் சிறந்த பங்காற்றியவர் என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் நரசிம்மராவுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளதற்கு அவரது மகளும் BRS கட்சியின் MLCயுமான சுரபி வாணி தேவி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தனது தந்தைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் இது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வேளாண் விஞ்ஞானி MS சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளதற்கு அவரது மகளும் உலக சுகாதார அமைப்பின் மூத்த விஞ்ஞானியுமான சௌமியா சுவாமிநாதன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். அறிவியலையும் தொழில்நுட்பத்தையும் சமுதாயத்தின் பயன்பாட்டுக்காக பயன்படுத்தலாம் என்ற பலமான செய்தி இந்த விருது அறிவிப்பு மூலம் இளைய சமுதாயத்தினருக்கு கடத்தப்பட்டுள்ளதாக சௌமியா சுவாமிநாதன் தெரிவித்திருக்கிறார்.
I'm sure that he would have also been happy if the news had come during his lifetime. But he was never somebody who worked for awards or who waited for recognition. A lot of awards and recognition came to him. But he was motivated more by the results of what he did on the ground and the people's love and affection. So he always used to remember the farmers that he met.
முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங்குக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளதற்கு சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் வரவேற்றுள்ளார். இந்த நிலையில் சரண் சிங்கின் பேரனும் ராஷ்டிரிய லோக்தளம் கட்சியின் தலைவருமான ஜெயந்த் சௌத்ரி இனிப்பு வழங்கி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். நரசிம்மராவுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளதை தாம் வரவேற்பதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி தெரிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்புக்கு வரவேற்பு தெரிவித்துள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இந்த தேசத்தை கட்டி எழுப்பியதில் PV Narasimha Rao அளப்பரிய பங்காற்றியுள்ளதாக பாராட்டியுள்ளார். அவரது அரசின் கீழ் இந்தியா ஒரு தொடர்ச்சியான பொருளாதார சீர்திருத்தங்களுடன் மாற்றத்திற்கான பயணத்தை தொடங்கியது என்றும் கார்கே குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவனரும் மாநிலங்களவை முன்னாள் உறுப்பினருமான கன்சிராமுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்று அந்த கட்சியின் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மாயாவதி கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்தியாவின் பிரதமர்களாக பதவி வகித்தவர்களில் ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, வாஜ்பாய் ஆகியோர் பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் ஆவர். ஆனால் மண்டல் கமிஷன் பரிந்துரையை ஏற்று பிற்படுத்தப்பட்டோருக்கான 27% இடஒதுக்கீட்டை சட்டமாக்கிய VP சிங்குக்கு பலர் கோரிக்கை விடுத்தும் இதுவரை பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படவில்லை. இதற்கிடையே பாஜக மூத்த தலைவர் LK அத்வானிக்கு அண்மையில் பாரத ரத்னா விருதை ஒன்றிய அரசு அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.